தலைவர் விஜயின் வீடியோவை பார்த்து அழகாக சாப்பிடும் குழந்தை. முதல்வர் ஸ்டாலின் வீடியோ வந்ததும் குழந்தை செய்த செயல்தான் ஹைலைட். தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக திகழ்ந்து வருபவர்தான் thalapathivijay. இவருக்கு மாபெரும் ரசிகர் பட்டாளமே உள்ளது. குறிப்பாக குழந்தை ரசிகர்கள் தளபதி விஜய்க்கு தான் அதிகம். சிறு குழந்தைகள் கூட தளபதி விஜயின் பாடல்களை கேட்டால் துள்ளி குதிக்கும். தளபதி விஜய்க்கு குழந்தைகளை மயக்கும் திறன் உண்டு என்றே கூறலாம். தற்போது குழந்தைகள் கூட மொபைல் போன்களை பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக சுட்டி கண்ணம்மா, கோகோ மிலான் போன்ற கார்ட்டூன் பாடல்களை பார்த்துதான் குழந்தைகள் சாப்பிடுகிறார்கள் என்ற நிலைமை வந்துவிட்டது. தற்போது குழந்தை ஒன்று தலைவர் விஜயின் மாநாட்டு வீடியோவை பார்த்து சாப்பிடும் காணொளி ஒன்று இணையத்தில் வெளியாகி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீடியோவின் இறுதியில் குழந்தை செய்த செயல்தான் ஹைலைட். அந்த வீடியோவில் குழந்தை ஒன்று விஜயின் மாநாட்டு ஸ்பீச்சை கேட்டுக்கொண்டே அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. அப்போது அதன் தந்தை அந்த வீடியோவை மாற்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் ஸ்பீச்சை வைக்கவே அதற்கு அந்த குழந்தை மொபைல் போனை தள்ளிவிட்டு அழுகிறது. இந்த வீடியோவை தற்போது தளபதி ரசிகர்கள் பலரும் ஷேர் செய்து வருகின்றனர்.